Sadaqatul Fitr என்பது நோன்பு பெருநாள் தர்மம் என்று சொல்கிறோம். இந்த Sadaqatul Fitr ஏன் கடமையாக்கப்பட்டது? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஃபரத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Sadaqatul Fitr. இந்த நோன்பு பெருநாள் தர்மத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டாய கடமையாக்கினார்கள். எதற்காக? துஹரத்தன் லிஸ்ஸாயிம் மினல் லக்வி வர் ரஃபத். ஒரு நோன்பாளிக்கு நோன்புல ஏகப்பட்ட தவறுகள் ஏற்பட்டிருக்கும். நோன்பு வச்சுட்டு நிறைய தகாத விஷயங்களை செஞ்சிருப்போம். நோன்புல ஏற்பட்ட குற்றங்களுக்கு பரிகாரமாகவும், வதுஅமத்தல் லில் மசாகீன், ஏழை எளிய மக்கள் பெருநாள் தினத்துல சாப்பிடணும் என்பதற்காகவும் இது கடமையாக்கப்பட்டது. அப்ப சதகத்துல் ஃபித்ருடைய நோக்கம் ரெண்டு: நோன்புடைய தவற சரி செய்யறது, பெருநாள் தினத்துல ஏழை யாரும் சாப்பாடு இல்லாம இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு தான் என்னங்க இந்த தர்மத்தினுடைய நோக்கம். அந்த வகையில ஒரு உலமாக்கள் சொல்லுவாங்க, எப்படி தொழுகையில தவறு ஏற்பட்டா அந்த தவறை எதை கொண்டு சரி செய்கிறோம்? சஜிதா சஹுவை கொண்டு சரி செய்கிறோம். அதே மாதிரிதான் நோன்புல ஏற்பட்ட தவறுக்கான ஒரு பரிகாரம் Sadaqatul Fitr. ரெண்டாவது நோக்கம் என்ன? உலகத்துல எந்த மதத்திலும் சொல்லப்படாத தத்துவம், ஒரு பண்டிகை தினத்துல எந்த வீட்லையும் அடுப்பறியாம இருக்கக்கூடாது. இது நம்முடைய மார்க்கம் சொல்லி தந்தது. ஈதுல் ஃபித்ர் அந்த நாள்ல எல்லா வீட்லையும் சந்தோஷமா இருக்கணும், எந்த வீட்லையும் அன்னைக்கு மகிழ்ச்சி இல்லாம இருக்கக்கூடாது. அதுக்காக தான் இந்த Sadaqatul Fitr என்னங்க கடமையாக்கப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல Sadaqatul Fitr எந்தெந்த பொருள்ல இருந்து கொடுத்தாங்க அப்படின்னா, அன்னைக்கு உலர்ந்த திராட்சையிலிருந்து கொடுத்திருக்கிறாங்க, பேரித்தம்பலத்திலிருந்து கொடுத்திருக்கிறாங்க. அன்னைக்கு மதீனாவுடைய உணவு அதுதான், உலர்ந்த திராட்சையும் பேரித்தம்பலமும். அதிலிருந்து எவ்வளவு கொடுப்பாங்க? ஒரு சா. ஒரு சாங்கிறது ஒரு மரக்கா. ஒரு மரக்காங்கிறது அதனுடைய அளவுல ரெண்டு விதமான கருத்துக்களும் இருக்குது. இந்த அளவுல மதீனாவுல ஒரு அளவு இருந்துச்சு, கூஃபால ஒரு அளவு இருந்தது. மொத்தத்துல ஒரு மரக்கா கொடுப்பாங்க. இன்னைக்கு நம்ம கணக்குல சொல்றதா இருந்தா 3 கிலோ 200 கிராம், 3 கிலோ 200 கிராம் பேரித்தம்பலமாகவோ அல்லது உலர்ந்த திராட்சையாகவோ கொடுப்பாங்க. இன்னைக்கு 3 கிலோ 200 கிராம் பேரிச்சம்பழமா கொடுத்தா எவ்வளவு ஆகும்னு யோசிச்சு பாருங்க. 3 கிலோ 200 கிராம் பேரிச்சம்பழமா கொடுத்தா எவ்வளவு ஆகும்? நாம வெறுமனே 80 ரூபா கொடுத்து தப்பிச்சுக்கலாம்னு பாக்கிறோம். கோதுமைங்கிறது அந்த காலத்துல உயர்ந்த தானியம். கோதுமை யார் சாப்பிடுவாங்க? சாதாரண மக்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க, மன்னர்கள் தான் சாப்பிடுவாங்க. மதீனால பெரும்பாலும் கோதுமை கிடையாது. சிரியாவுல அதிகமா கோதுமை இருந்துச்சு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? கோதுமை அன்னைக்கு பல மடங்கு விலை கூட, இந்த பேரிச்சம்பழத்தை விட கோதுமை விலை அதிகமா இருந்ததுனால கோதுமையில ஒரு மரக்கா, பேரிச்சம்பழத்துல ஒரு மரக்கா கொடுத்தீங்கன்னு சொன்னா கோதுமையில அரை மரக்கா கொடுங்க போதும். அன்னைக்கு கோதுமை விலை அதிகம், அதனால அப்படி சொல்லப்பட்டுச்சு. இப்ப நாம இன்னைக்கு அதை புடிச்சுக்கிட்டு அந்த கோதுமையில 1 கிலோ 600 கிராமையே நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். யோசிச்சு பாருங்க, பெருமானார் காலத்துல என்ன கொடுத்தாங்க? பேரிச்சம்பழம் எவ்வளவு கொடுத்தாங்க? 3 கிலோ 200 கிராம். உலர்ந்த திராட்சை கொடுத்தாங்க, எவ்வளவு கொடுத்தாங்க? 3 கிலோ 200 கிராம். அன்னைக்கு அது விலை கம்மி, கோதுமை அதிகம். ஆனா இன்னைக்கு கோதுமை விலை கம்மி, பேரிச்சம்பழமும் உலர்ந்த திராட்சையும் 3 கிலோ வாங்கினா 600 ரூபா ஆகும்.
3 கிலோ இன்னைக்கு வாங்கினோம்னா கிட்டத்தட்ட ஒரு 600 ரூபா ஆகும். அதனால சதக்கத்துல் ஃபித்ர் இந்த அற்ப தொகையா கொடுக்காதீங்க, நிறைய தாராளமாக கொடுங்க. ஒரு ஏழை குடும்பத்திற்கு பெருநாளுடைய தேவை முழுவதும் நிறைவடைய வேண்டும். அப்படிப்பட்ட அளவுல தர்மத்தை அள்ளி கொடுக்கிறது.